தமிழகத்தில் பாஜக வளர்ச்சியை தடுக்க திமுகவும் அதிமுகவும் ரகசிய வியூகம் வகுத்துள்ளதாக செய்தி வட்டாரங்கள் நமக்கு தெரிவிக்கிறார்கள். முன்னாள் முதல்வர் பன்னீர்செல்வத்தின் கடும் எதிர்ப்பையும் மீறி அதிமுக பொதுச் செயலாளராகி இருக்கக்கூடிய பழனிசாமி எதிர்க்கட்சி துணைத் தலைவர் பதவியை முன்னாள் அமைச்சர் உதயகுமாருக்கு வழங்கியிருக்கிறார். ஆனாலும் சட்டசபையில் எதிர்க்கட்சி துணைத் தலைவர் இருக்கை பன்னீர்செல்வத்திற்கு வழங்கப்பட்டது. அதை உதயகுமாருக்கு ஒதுக்க கோரி கடந்த ஓராண்டுக்கு மேலாக அதிமுக போராடியது. இந்நிலையில் திடீரென அதிமுகவின் கோரிக்கையை பரிசீலிக்க வேண்டும் என முதல்வர் ஸ்டாலின் சட்டசபையில் பேச அடுத்த நாளே உதயகுமாருக்கு எதிர்க்கட்சி துணைத் தலைவர் இருக்கை ஒதுக்கப்பட்டது. இது அரசியல் வட்டாரங்களில் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. ஜெயலலிதா மறைவுக்கு பின் அதிமுகவின் இடத்தை பிடிக்க பாஜக முயற்சிப்பதாக திமுகவும் அதன் கூட்டணி கட்சிகளான காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், விசிகே உள்ளிட்ட கட்சிகள் வெளிப்படையாக பேசி வருகிறார்கள். கடந்த 2021 தமிழக பாஜக தலைவராக அண்ணாமலை பொறுப்பேற்ற பின் அதிமுக பாஜக உறவு மோசமடைந்து கடந்த 2022 பிப்ரவரியில் நடந்த நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தலில் பாஜக தனித்தே போட்டியிட்டது. அதற்கு பிறகு முன்னாள் அமைச்சர் KP Munusamy திமுக அரசை ஒரு கட்டத்திற்கு மேல் விமர்சிக்க முடியாது, உங்கள் இடத்திற்கு, அதாவது ஆளுங்கட்சி வரிசைக்கு நாங்கள் வர வேண்டும், எதிர்க்கட்சி வரிசைக்கு நீங்கள் வர வேண்டும், வேறு சக்திகள் வருவதை தடுக்க வேண்டும், சொல்லப்போனால் நமக்கு நடப்பதெல்லாம் பங்காளி சண்டைதான் என்று சட்டசபையிலும் வெளியிலும் பேசினார். அதாவது எக்காரணம் கொண்டும் இரு கட்சிகளுக்கும் இடையே பாஜக வளர்ந்துவிடக்கூடாது என்பதுதான் அவர்களுடைய பேச்சின் சாராம்சமாக இருந்தது. முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையனும் தமிழகத்தை திமுக ஆள வேண்டும் அல்லது அதிமுக ஆள வேண்டும், மற்றவர்கள் அனுமதிக்கக்கூடாது என சட்டசபையில் பேசினார்கள். இந்நிலையில் தமிழக அரசியலில் இரண்டாவது இடத்தை பாஜக பிடித்துவிடக்கூடாது என்பதற்காக பல்வேறு விஷயங்களில் திமுகவும் அதிமுகவும் இணைந்து செயல்படுவதாகவும், அதனால் தான் பழனிசாமி மற்றும் அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் மீதான ஊழல் வழக்குகள், கோடநாடு கொலை கொள்ளை வழக்குகளிலும் ஆரம்பத்தில் காட்டப்பட்ட வேகம் தற்போது இல்லை என்றும் கூறப்படுகிறது. இது தொடர்பாக அதிமுக திமுக இரண்டையும் எதிர்க்கும் சிலர் கூறியதாவது, நடப்பு சட்டசபை கூட்டத்தொடரில் கிளாம்பாக்கம் பஸ் நிலையம் உள்ளிட்ட பல்வேறு முக்கிய பிரச்சனைகளில் அதிமுக கேள்விகள் எழுப்ப அதற்கு முதல்வர் அமைச்சர்கள் பதிலளித்தும் அதிமுகவினர் அமைதியாக அமர்ந்து விடுகிறார்கள். அதிமுக நிறுவனர் எம்ஜிஆர் குறித்து திமுக துணை பொதுச் செயலாளர் ஆ. ராஜா மிக கடுமையான விமர்சனத்தை முன்வைத்தார். ஜெயலலிதா இருந்திருந்தால் ஆ. ராஜா மன்னிப்பு கேட்கும் வரை உக்கிரமாக போராட்டங்களை நடந்திருக்கும். ஆனால் பெயரளவுக்கு ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்திவிட்டு விஷயத்தை அப்படியே முடித்து விட்டார் பழனிசாமி என்றும் பல பேர் நம்மிடம் கூறினார்கள். ஸ்டாலின் பழனிசாமி ரகசிய உடன்பாடு என்று பல செய்தி வட்டாரங்கள் நமக்கு தெரிவிக்கிறார்கள். இது தொடர்பாக தமிழக அரசியல் களத்தை மிக உன்னிப்பாக நோக்கும் காமராஜர் மக்கள் கட்சியின் நிறுவனர் தலைவர் தமிழரணி மணியன் கூறியதாவது, திமுகவை தீய சக்தி என்றார் எம்ஜிஆர். ஜெயலலிதா ஒருபடி மேலே போய் கருணாநிதியை திருக்குவளை தீய சக்தி என்றார். அந்த இரு தலைவர்களுக்கும் இருக்கும் வரை திமுகவுடன் இணக்கம் கொள்ளவில்லை. எந்த இடத்திலும் அதிமுக திமுகவோடு சமரசம் செய்து கொள்ளவில்லை. திமுகவை எதிர்க்க பிறந்ததுதான் அதிமுக. எனவே திமுகவுக்கு எதிரான நடவடிக்கையில் இருந்து எப்போது விலகுகிறதோ அப்போதே அதிமுக அரசியல் ரீதியான அர்த்தத்தை இழந்துவிடும். திமுகவை எதிர்த்து ஆரம்பிக்கப்பட்ட அந்த இயக்கத்தின் நோக்கமும் சிதைந்து போய்விடும். திமுக ஆட்சிக்கு எதிரான ஓட்டுகளை சிதறாமல் ஒருங்கிணைக்க வேண்டுமானால் அதிமுக பாஜக கூட்டணி வர வேண்டும். அப்படி வந்தால் பாமக உள்ளிட்ட கட்சிகளுடன் கூட்டணிக்குள் மிக எளிதாக வந்துவிடும். இப்படி ஒரு வலிமையான கூட்டணி அமையும் வாய்ப்பை பழனிசாமி அவர்கள் தடுத்து விட்டார். அண்ணாமலையின் செயல்பாடுகளால் தமிழகத்தில் பாஜகவுக்கு 15% ஓட்டுகள் கிடைக்கும் என ஏற்கனவே நான் கூறியிருந்தேன். ஆனால் தற்போது வெளியாகும் பல கருத்து கணிப்புகளில் தமிழகத்தில் அதிமுகவை விட அதிகமாக பாஜகவுக்கு 20% வரை ஓட்டுகள் கிடைக்கும் என கூறி வருகிறது. ஸ்டாலினுடனான பழனிசாமியின் சமரச போக்கால் இனி தமிழக அரசியல் களம் திமுக பாஜக என மாறிவிடும். இதை தடுக்கவே திமுகவும் அதிமுகவும் மறைமுகமாக பேரத்தில் ஈடுபட்டிருப்பதாக சந்தேகப்படுவோரின் எண்ணம் தவறாக இருக்க வாய்ப்பில்லை என்று தமிழருவி மணியன் கூறியிருக்கிறார். இதுபோன்ற செய்திகளை கேட்பதற்கு நமது கடையர் தொலைக்காட்சியை தொடர்ந்து பாருங்கள். உண்மையான செய்திகளை பதிவு செய்கிறோம். நன்றி, வணக்கம். தமிழகத்தில்.